முதல் வாரத்திலங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்டகிரேட்டடாக ஃபஸ்ட்டு வாரம் நம்ம வந்து மாத்திரைகள் ட்ரை பண்ணணும். அது சப்போஸ் அல்சர் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா, ஆனால் கூட முட்டைக்கோஸ் ஜூஸ் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். கூட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டெக்னிக் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணலாமா? மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இதை ஃபஸ்ட்டு வாரம் சின்சியராக பண்ணுங்க. ரெண்டாவது வாரம் மெடிசின் கோர்ஸ்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பின்னாடி நான் சொன்ன பெரிய நெல்லிக்காய், அஹ், மஞ்சள், கற்றாழை கிராஜுவலாக ரெண்டாவது வாரத்தில் சாப்பிடலாம். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வாக்கிங் இதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க, அதிகப்படுத்துங்க ரெண்டாவது வாரத்தில். மூணாவது வாரத்துல இருந்து ரெகுலர் தூக்கம், ரெகுலர் உணவு பழக்கம், லைஃப் ஸ்டைலில் நான் சொன்ன மாடிஃபிகேஷன்ஸு, அதிமதுரம் டீ இதெல்லாம் வந்து அப்பப்போ குடிக்கலாங்க. வாரம் ஒரு தடவை குடிக்கலாம். எலுமிச்சை, வைட்டமின் சி உள்ள பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் வாரம் ஒரு தடவை குடிக்கலாம். கேபேஜ் ஜூஸ் வாரம் ஒரு தடவை குடிக்கலாம். குறிப்பாக உங்கள் வலியை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா பண்ணீங்கன்னா இந்த மூணு வாரம் முடிவுல இருந்து உங்களோட அல்சர் பிரச்சனையை நல்லாவே குறைச்சிட முடியும். இதுதான் டெக்னிக். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, நான் வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, வயிறு எரிச்சல் குறையும்.